Hi students, welcome to our channel. இன்றைக்கி செவன்த் சாப்டரில் example seven point four பார்க்கலாம். ninth standard maths பார்த்துட்ருக்கோம். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the cubical tank can hold sixty four thousand litres of water. அதாவது இப்போ நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, இது Cube சம்மா கியூபாய்டு சம்மான்னு தெரியணும். கியூபிக்கல் டேங்க் அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. கியூபிக்கல் டேங்க்னா நமக்கு தெரியும். கியூபிக்கல் டேங்க் அப்படின்னாலே கியூபோடைய வேல்யூம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த வாட்டர் வந்து எவ்வளோ வாட்டர் ஃபில் ஆயிருக்கு அப்படின்னா சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட். இந்த மாதிரி வாட்டர் ஃபில் ஆயிருக்கு, வேறு ஏதாவது ஃபில் ஆயிருக்கு அப்படின்னாலே அது வேல்யூம் தான். இந்த மாதிரி ஒரு சம் வந்து example seven point eleven fish tank sum பார்த்தோம்ல, அது நம்ம சேனலில் இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். ஓகேவா? ஸோ அதோடைய Cube தான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, வேல்யூம் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போவுமே can hold, அதுக்குள்ளே இருக்குது, அது எவ்வளோ தண்ணி பிடிக்கும், இந்த மாதிரிலாம் கேட்டாங்க அப்படின்னாலே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வேல்யூம் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ வேல்யூம் வந்து சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் லிட்டர்ஸில் கொடுத்துட்டு ஃபைண்ட் the length அப்படின்னு கேட்டிருக்காங்க. லென்த்னா கியூபாய்டு அப்படின்னாலே, கியூப்னா என்னது, கியூபிக்கல் அப்படின்னாலே நமக்கு அதோடைய சைடு எல்லாமே சேமாக இருக்கும். அப்போ ஏ தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுவும் மீட்டரில் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் மீட்டரில் மாற்றிடலாம். ஓகேவா? ஸோ சொல்யூஷன் எழுதிக்கோங்க. சொல்யூஷனில் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு ஏபி த என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம எடுத்துக்கலாம். Let AB த ஏங்கிறதானே அதோடைய சைடு. ஸோ அதனால A be the side of the cubical tank. ஓகேவா? A be the side of cubical tank and therefore என்ன கொடுத்துருக்காங்க, given that volume of the tank கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Given volume of the tank is equal to sixty four thousand litres. லிட்டர்ஸை கண்டிப்பாக எழுதுங்க, இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகேவா? அப்போ தான் லிட்டரில் இருக்குன்றது நமக்கு ஞாபகம் இருக்கும். ஓகேவா? So volume of the tank உடைய ஃபார்முலா என்ன நமக்கு, A cube. So A cube is equal to sixty four thousand litres அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதுலேருந்து என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம இதுலேருந்து தான் ஏ வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணுவாங்க, லிட்டரில் கொடுத்துருக்காத நான் ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மீட்டரில் மாற்ற போகிறேன். ஏன்னா மீட்டர் தானே கேட்டிருக்காங்க. ஸோ சைடை ஃபஸ்ட்டு மீட்டரில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் Cube ரூட் எடுத்து கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம இப்போ லாஸ்ட் அந்த சொன்னோம்னா ஃபிஷ் டேங்க் சம் அதுலேயே நம்ம பார்த்தோம். ஒரு metre one metre cube is equal to one metre cube தான் லிட்டர்லேருந்து மீட்டர் கியூபுக்கு மாற்றுறேன். One metre cube is equal to thousand litres. ஓகேவா? ஸோ நம்ம இது வந்து இங்கே ஏன் மீட்டர் Cube போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம கியூப்ல எடுத்திருக்கோம். ஸோ அப்போ ஆன்சர் எதில் வரணும், கியூப்ல தான் இருக்கும். So metre cube equal to thousand லிட்டர்ஸ்னா அப்போ இதையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தௌசண்டால் டிவைட் பண்ணணும். ஓகேவா? டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மீட்டரில் கிடச்சிரும். ஸோ இந்த ஜீரோ ஜீரோ மூணு ஜீரோவுமே கேன்சல் ஆகிட்டு சிக்ஸ்டி ஃபோர் மீட்டர் Cube மட்டும் இருக்கும் நமக்கு. ஸோ ஏ கியூபோடைய வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டால் sixty four metre cube. So இதில் வந்து நம்ம ஏ கண்டுபிடிச்சிடலாம். ஸோ Cube ரூட் எடுப்போமா, cube root of sixty four. So sixty ஃபோருக்கு Cube ரூட் எடுத்துடலாம். ஸோ இந்த ஃபோரை வந்து எடுத்தோன்னே எதில் போடலாம், நம்ம ஃபோரில் கூட போட்டு பார்ப்போமா? ஸோ ஃபோரில் போட்டோம் அப்படின்னா one four is four, balance வந்து டூ டூ வந்துடும். Six four are twenty four. மறுபடியும் ஃபோரில் போட்டோம் அப்படின்னா four four are sixteen sixteen மறுபடியும் ஃபோரில் போட்டால் one four is four. So cube root அப்படின்றனால மூணு ஃபோருக்கு ஒரு ஃபோர் எடுப்போம். ஓகேவா? ஸோ எப்படி எழுதுவோம்? Four into four into four. Cube root அப்படிங்கிறனால மூணு ஃபோருக்கு ஒரு ஃபோர். ஸோ ஏவோட வேல்யூ மீட்ரு Cube. ஸோ இந்த Cube Cube கேன்சல் ஆனால் ஏவோட வேல்யூ ஃபோர் மீட்டர். அவங்க கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க? Side in meters, find the length of its side in meter தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்ம மீட்டரில் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? Thanks for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.